பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். ஒரே தேசம் ஒரே தேர்தல் என்ற முடிவை மோடி, நிதிஷ், சந்திரபாபு நாயுடு மூவரும் இணைந்து சொல்லுகிறார்கள். இது நிறைவேறுமா? இல்லை இதை தொடர்ந்து ஒரே மொழி ஒரே சாமி பூரி ஜெகநாதர் என்று விரியுமா? அதன் பிறகு திவ்ய தேசம் ஒரே ஜனாதிபதி என்று உயருமா என்றெல்லாம் வலைத்தளங்களிலே ஊடகங்களெல்லாம் உருட்டி கொண்டே இருக்கிறார்கள். தேர்தல்னு சொன்னால் அது வீண் செலவு என்ற கருத்தை ரொம்ப பலமாக ரொம்ப நாளாக எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தேர்தல் மூலம்தான் நிறைய பணத்தை செலவழித்து ஆட்சியை பிடிப்பவர்கள் கூட தேர்தல் எண்ணிக்கையை குறைச்சிட்டோம்னா செலவை குறைக்கலாம் என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் தேர்தல் என்பதை மக்கள் அது எப்படி பார்க்க வேண்டும் என்பதில் சரியான புரிதல் இல்லாத காரணத்தினால் இந்த பிற்போக்கு சனாதனவாதிகள் சில அரசியலை தொழிலாக்கி தொழிலுக்காக அரசியலே இருக்கும் நிதிஷ் நெய் வியாபாரி சந்திரபாபு உட்பட இணைந்து ஒரு மாயை உருவாக்க பார்க்கிறார்கள். உண்மையில் வாக்குச்சீட்டை பற்றி உள்ள அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய வரலாற்றை நாம் தெரிவோம் என்று சொன்னால், இது ஏதோ அவங்க ஆளுகிறவர்கள் தங்களை நேர்படுத்துவதற்காக அவர்களாக முன் வந்து கொடுத்ததாக கருத வேண்டாம். முத முதல்ல எப்பொழுது பாமர மக்களுக்கு வாக்குச்சீட்டு கிடைக்கிறது? ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் கம்யூனிஸ்ட் லீக் உருவாகி ஐரோப்பா முழுவதும் மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்து, அந்த போராட்டத்தின் பின் விளைவாக முதல்ல பிரான்ஸில் மட்டும்தான் வாக்குச்சீட்டு, அதுவும் ஆண்களுக்கு மட்டும்தான், அனைவருக்கும் வயது வந்த அனைவர் ஆண்களுக்கெல்லாம் வாக்குச்சீட்டு வந்தது. எப்பொழுது அனைவருக்கும் வாக்குச்சீட்டு வந்தது? சோவியத்து புரட்சிக்கு பிறகு. இந்த வாக்குச்சீட்டு என்பது ஒரு போராட்டத்தினுடைய அடையாளம் என்பதை நாம் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இந்த வாக்குச்சீட்டு அரசு ஆள்பவர்களை நெறிப்படுத்தும் ஆயுதம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். குறைகளை நீக்குவதற்கு இந்த வாக்குச்சீட்டு தான் நடை உதவி செய்யும். எனவே இந்த வாக்குச்சீட்டுடைய மகிமையை மக்கள் உணர்வதற்காக, மக்களை உணர வைப்பதற்கு நாம் முயற்சிக்கவில்லை என்று சொன்னால், இந்த ஒரே தேசம் ஒரே மொழி என்ற பிற்போக்கு சனாதன வாதிகள் திவ்ய பாதத்தை வெகு விரைவிலே உருவாக்கி விடுவார்கள். ஆகவே இது வெறும் தேர்தல் வரட்டும், தேர்தலில் கூட்டணி வச்சு நம்ம ஜெயிச்சிடலான்னு நினைத்தால் கடந்த தேர்தலில் அனுபவம் என்ன? இந்த வட்டார கட்சிகளுடைய சுயநலமும் அகில இந்திய கட்சிகளுடைய சுயநலமும் நமக்கு பெரும்பான்மை கிடைக்காமல் செய்துவிட்டதை உணர வேண்டும். எனவே மக்களை நம்ம தயாரிக்கிற வேலையில் இறங்கணும். ஒரு பரந்த மேடை, வாக்குச்சீட்டு மகிமையை மக்களுக்கு எடுத்து சொல்லி ஒரு பரந்த உருவாக்குவது இடதுசாரிகளின் கடமை. மேலை நாட்டினுடைய ஜனநாயக கட்டமைப்பை பாருங்கள். அங்கே மக்களுடைய போராட்டத்தால் வாக்குரிமை பெற்றதால் எந்த அரசானாலும் மக்களை மதித்து நடக்கிறது. அமெரிக்காவில் நாலு வருஷத்துக்கு ஜனாதிபதி தேர்தல், அந்த தேர்தல் நடந்து ரெண்டாவது வருஷத்தில் ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் பாராளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுப்பாங்க. அதோட செனட்டுக்கும் ஒரு முப்பத்தி மூணு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பாங்க. அதை ஒட்டி கவர்னர், நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க தேர்தல் நடந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு மாநிலத்திலும் பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட் the year தேர்தல் நடக்கக்கூடிய இடமாக அமெரிக்கா இருக்கும். பார்த்தீங்கன்னா பிரிட்டனில் சமீபத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிரிட்டன் வந்து ஐரோப்பிய யூனியனுடைய உறுப்பினராக இருந்தது. அது அதனுடைய நாணயத்திற்கு மரியாதை இல்லை என்று கருதி விலக நினைத்தது. மக்களிடம் கருத்து கேட்ட பிறகுதான் அவர்கள் விலகினார்கள்.
எனவே மக்களுடைய கருத்தை கேட்கக்கூடிய அரசாக மாற்றாமல் தலைவர்களுடைய வெறும் தலைவரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல் என்று கருதினால் அந்த நாட்டில் ஜனநாயகம் பொழைக்காது. எனவே இன்று அரசியல் கட்சிகள் தேர்தலை பற்றியெல்லாம் இவ்வ இது இவ்வளவு விரிவாக பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு சுயநலம் இருக்கிறது. மாணவர் அமைப்புகள், தொழிற்சங்கங்கள், மாதர் அமைப்புகள், இந்த வெகுஜன அமைப்புகள் தான் வாக்குரிமையினுடைய வரலாற்றை சொல்லி மக்களை விழிப்படைய செய்யக்கூடிய ஒரு கடமை இருக்கிறது. அவர்கள் வர வேண்டும் என்று அதற்காக இடதுசாரி கட்சிகள் அதற்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பதுதான். அவங்க வெகுஜன அமைப்புகள்லாம் வாக்குச்சீட்டினுடைய மகிமையை மக்களுக்கு எடுத்து சொல்வார்கள். நாம் தேர்ந்தெடுக்கப்படும் எம்எல்ஏ நம்முடைய நலனை கவனிக்கிறாரா, இல்லை அவர் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸாக கல்வி பண்ணுறாரா? இன்றைக்கி நம்முடைய சட்டமன்றமும் நாடாளுமன்றமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பான்மையாக இருப்பவர்கள் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இல்லைன்னு சொன்னால் கல்வி வியாபாரமாக்குறவங்க, இல்லைன்னா பெரிய தொழிலதிபர்கள், இவங்க தான் இன்றைக்கி இருக்காங்க. எனவே இதை மாற்றி அமைக்கக்கூடிய முறையில் புதிய அமைப்புகள் இயக்கம் நடத்த வேண்டும் என்பதுதான் இன்றைய இந்தியாவினுடைய மக்களாட்சி முறையை பாதுகாக்கக்கூடிய நிலை வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.